அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசு ஒரு திருப்பயணி, நமக்கெல்லாம் எடுத்துக்காட்டான ஒரு மாதிரி பயணியாக இருக்கிறார் என்பதை தொடர்ந்து நான் பகிர்ந்து வருகின்றேன். இன்று நம்முடைய பயணம் எளிமையாக இருக்க வேண்டும் என்பதை இயேசு நமக்கு சுட்டி காட்டுகிறார். வழக்கமாக பயணங்களுக்கென்று ஒரு ஒரு சொல்லாடல் இருக்கும், லெஸ் லக்கேஜ் மோர் கம்ஃபர்ட், குறைந்த சுமைகள் அதிக மகிழ்ச்சி. பயணத்திற்கு நாம் நிறைய எடுத்துக்கொண்டு போனால் அந்த பயணம் சுவையாக இருக்காது. ஆகவே எளிமையான பயணங்கள் வாழ்க்கையை சுவைப்படுத்துகின்றன, பயணத்தை சுவைப்படுத்துகின்றன, பயணத்தை இனிமையாக்குகின்றன. எனவே சுமைகளை குறைக்க வேண்டும். நம்முடைய வாழ்வு என்னும் பயணமும் அப்படித்தான். வாழ்வே ஒரு திருப்பயணம். இந்த திருப்பய பயணத்தில் நாம் நிறைய சுமைகளை சுமந்து செல்லக்கூடாது, எளிமையாக செல்ல வேண்டும். இந்த செய்தியை மத்தேயு நற்செய்தி பத்து பத்தில் நாம் வாசிக்கின்றோம். திருத்தூதர்களை இயேசு அனுப்புகிறார். நற்செய்தி அறிவிப்பதற்காக அனுப்புகின்ற பொழுது அவர்களுக்கு பல ஒழுங்கு முறைகளை, கட்டளைகளை கொடுக்கிறார். அவற்றில் ஒன்று பத்து பத்து, பயணத்திற்காக பையோ இரண்டு அங்கிகளோ மிதியடிகளோ கைத்தடியோ எடுத்துக்கொண்டு போக வேண்டாம், ஏனெனில் வேலையாள் தம் உணவுக்கு உரிமை உடையவரே. ஆகவே எளிமையான பயணம், நிறைய சுமைகளை சுமந்து கொண்டு செல்ல வேண்டாம். பயணம் எளிதாக, இலகுவாக, மகிழ்ச்சியானதாக இருக்கட்டும் என்பது இயேசுடைய அறிவுரை. அது நம்முடைய வாழ்வு பயணத்துக்கும் பொருந்துகிறது, நாம் அன்றாட மேற்கொள்ளும் பயணங்களுக்கும் பொருந்துகிறது. நம்முடைய அன்றாட பயணங்களில் நிறைய சுமைகளை தூக்கி கொண்டு சுமந்து கொண்டு போகின்ற பொழுது பேருந்துகளில் ஏறுவதற்கு இறங்குவதற்கு நாம் எவ்வளவு சிரமப்படுகிறோம் என்பதை நாம் நன்றாக அறிவோம். சுமைகள் குறைவாக இருந்தால் எளிதாக நாம் பயணத்தை மேற்கொள்ளலாம். நம்முடைய வாழ்வு என்னும் திருப்பயணம் அப்படித்தான். இந்த வாழ்வு என்னும் திருப்பயணத்தில் நம்முடைய கவலைகள், உலகம் பற்றிய உலக கவலைகள், நம்முடைய செல்வம் சேமிப்பு என்கிற கவலை, இவற்றையெல்லாம் நம்மால் சுமந்து கொண்டு இந்த பயணத்தை நாம் இனிமையாக மேற்கொள்ள முடியாது. எனவே பயணத்தின் சுமைகளை குறையுங்கள் என்று இயேசு நமக்கு கற்றுத்தருகிறார். பெரிய ஆளுமைகள், பெரிய தலைவர்கள் எளிமையாக வாழ்ந்தவர்கள். அன்னை தெரசா எளிமையாக வாழ்ந்தார். காமராஜர் எளிமையாக வாழ்ந்தார். எல்லா புனிதர்களுமே எளிமையாக வாழ்ந்தார்கள். உலக பற்றின்றி வாழ்ந்தார்கள். அவர்கள் சிறந்த திருப்பயணிகளாக திகழ்ந்தார்கள். அவர்களைப் போலவே, இயேசுவைப் போலவே நாமும் சுமைகளை குறைத்து எளிமையாக நம்முடைய திருப்பயணத்தை மேற்கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாக.